அமைச்சரோட தம்பி மகன் எனக்கு காதலிக்கிற, எனக்கு வாழ்க்கை கொடுக்கறேன்னு சொல்லி கல்யாணம் ஆனதை மறைச்சு என் கூட பழகி என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம நீயும் நானும் சேர்ந்து இருந்த போது எடுத்த வீடியோ போட்டோ இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நெட்ல ரிலீஸ் பண்ணுவேன். எப்படி வசதி? <laughs> நீ ஏன் யோசிச்சுக்கோ.
ஹே ரஞ்சினி, ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
டேய் டேய் அடங்குடா. இதெல்லாம் பண்றதுக்காக தான் உன்கிட்ட அத்தான் சொத்தான்னு பழகிட்டு இருந்தேன். நான் சொல்றதெல்லாம் கேட்டு புத்திசாலித்தனமா நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். வச்சுட்டுமா? Okay bye.
ஹே ரஞ்சினி.